பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அறிவிப்பை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மதுரை தமுக்கம் மைதானத்தில் RTI ஆர்வலர்களுடைய மாநாடு நடக்க இருக்குது. இந்த மாநாட்டை தமிழ்நாடு RTI ஆர்வலர் இயக்கம் நடத்துகிறாங்க. இந்த மாநாட்டை முன்னிட்டு சூறாவளி சுற்றுப்பயண பயிற்சி வகுப்பாக ஒவ்வொரு மாவட்டங்கள் தோறும் நாம் சென்று RTI பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். சென்ற மாதத்தில் கோயம்புத்தூர், சேலம் நடத்தணும். இந்த மாதத்தில் வருகிற 17, 18 நம்ம சென்னையில் நடத்த இருக்கோம். வருகிற 31 மே 31 வேலூரில் நடத்த இருக்கோம். ஸோ இப்படி நம்ம மாநாட்டை முன்னிட்டு நம்ம தீவிரமான ஒரு சட்டப்பயிற்சி வகுப்பில் நம்ம நடத்திட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தகவல் பெறும் உரிமை சட்ட பயிற்சி வகுப்பு வேலூரில் நடக்குது. ஸோ அதை குறித்ததான தகவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தகவல் பெறும் உரிமை சட்டம் தமிழ்நாடு RTI ஆர்வலர்கள் இயக்கம் வழங்கும் ஒரு நாள் சட்டப்பயிற்சி வகுப்பு எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேப்டன் கந்தன் திருமண மண்டபம், சித்தூர் மெயின் ரோடு, காட்பாடி, அங்கே தான் நடக்குது. என்னைக்கு அப்படின்னா 31/5/2025 அன்னைக்கு நடக்குது. நேரம் காலை 10 மணி முதல் 5 மணி வரைக்கும் நடக்க இருக்குது. சிறப்பு பயிற்சியாளர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுரையை சேர்ந்த RTI K Hakeem MBA, மக்கள் விழிப்புணர்வு அறக்கட்டளையோட நிறுவனர் அவர்கள் தான் இந்த பயிற்சி வகுப்பை நடத்த போகிறாங்க. மதிய உணவு நிகழ்ச்சிக்கு யார் யார் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, முனைவர் ப. வேல்முருகன் MABL அவர்களும் வே. சிவகுமார் வேலூர் மாவட்ட பொறுப்பாளர்களும் மதிய சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதற்கு நுழைவு கட்டணமாக ரூபாய் 150 கட்டணமாக நியமிச்சிருக்கிறாங்க. இங்கே என்னென்னலாம் பயிற்சி அளிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகவல் அறியும் உரிமைச் சட்ட தோற்றம், அதற்கு குறித்த விரிவான விளக்கத்தை சொல்ல இருக்காங்க. 2 RTI மனு எழுதுவது எப்படி அப்படின்னு சொல்ல இருக்காங்க. மூன்றாவது தகவல் ஆணையத்திற்கு மேல்முறையீடு செய்வது எப்படி அப்படின்னு சொல்ல இருக்காங்க. நான்காவது ஆணையத்திடம் பதில் பெற்ற பின்பு என்ன செய்வது அப்படின்னு சொல்ல இருக்காங்க. அஞ்சாவது தகவல் அறியும் உரிமைச் சட்டம் கல்லூரி பாடத்திட்டங்களில் இல்லை, அதை எவ்வாறு கல்லூரி மாணவர்களுக்கு கொண்டு சேர்ப்பது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறாவது RTI மூலமாக அரசு ஆணைகளை அறிந்து கொள்வது எப்படி அப்படிங்கிற இந்த தலைப்புகளில் பயிற்சி எடுக்கிறாங்க திரு ஹக்கீம் அவர்கள். இவர் தான் ஹக்கீம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தங்கள் இருக்கையை நீங்கள் முன்பதிவு செய்ய விரும்பினால் இந்த தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. திரு சகோதரர் வேலு அவர்களுடைய தொடர்பு எண், RTI மழலை மோகன் அவர்களுடைய தொடர்பு எண், RTI சுபாஷ் பாலாஜி அவர்களுடைய தொடர்பு எண். இந்த 3 தொடர்பு எண்களும் இந்த திரையில் தோன்ற தொடர்பு எண்களை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய வருகையை நீங்கள் முன்பதிவு செய்யலாம் அப்படிங்கிற சொல்லிக்கிறேன். இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பேப்பர் வேணும் அப்படின்னா நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலூர் மாவட்டத்தை சுற்றி இருக்கிற அத்தனை உறவுகளும் மறக்காமல் இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.